உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். எப்பொழுது ஒரு மனிதன் தன் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்கிறான்? கடவுளுடைய வார்த்தையை புறக்கணிக்கின்ற பொழுது, கடவுளுடைய வல்ல செயல்களை நினைத்து மகிமைப்படுத்தாதபடி அதை மறுதலிக்கின்ற பொழுது, அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி அதை அவசங்கை செய்கின்ற பொழுது, இரக்கம் காட்டாமல் இருக்கின்ற பொழுது, மன்னிக்காமல் இருக்கின்ற பொழுது, நன்மை செய்யாமல் இருக்கின்ற பொழுது, பண ஆசை உள்ளவனாய் ஒரு மனிதன் இந்த உலகில் வாழுகின்ற பொழுது, எல்லாவற்றுக்கும் மேலாக எரேமியா 32:33 வாசிப்பது போல, உலகத்துக்கு முகத்தை காண்பித்து கடவுளுக்கு முதுகை காண்பிக்கிற ஒரு மனோபாவம் ஒரு மனிதனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அவன் இதயம் கடினப்பட்டிருக்கிறது. இத்தகைய கடினத்தன்மையை நாம் நிறைவேற்றி கடவுளுக்கு முகத்தை காண்பித்து உலகத்துக்கு முதுகை காண்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.